வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த BT BRTE vacancy வந்து இப்போ 3192 போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட் UGTRB முடிஞ்சு இப்போ செலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஏகப்பட்ட வேக்கன்சிஸ் ஃபில் ஆகாமல் இருக்குது. அது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருந்தாங்க. இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடம் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்க இது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நாங்கள் சண்டே நைட் கிளம்பிட்டு மண்டே அது 19/8/2024 DPI campus போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம், பள்ளிக்கல்வித்துறை இவங்ககிட்டலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் மனு கொடுக்குறோம். இது வந்து காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்இ சென்ட்ரி படி 7000 இருந்தாலுமே இப்போ இந்த போஸ்டிங் 3000 போக மீதி இருக்கிற 4000 போஸ்டிங்கில் 2000 போஸ்ட்டு ப்ரொமோஷனில் போகும், மீதி 2000 போஸ்டிங் வந்து இருக்குங்க. அதனால் அது உங்களுக்கு வந்து காலி பணியிடங்கள் அதிகரிக்க ஒரு கோரிக்கை வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கோசரம் இப்போ ஒரு டீம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அதுக்கான WhatsApp link வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அதே மாதிரி அவங்க Contact number வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹெட்டாக இருக்காங்க, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் கொடுத்துறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க, அதாவது இப்போ தங்களுடைய வாய்ப்பை வந்து பார்த்திங்கன்னா நூலில் யாரெல்லாம் விட்டுட்டாங்க, இல்லை ஒரே சேம் மார்க்கு, அவங்க டேட்டா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேட்டா பர்த்தில் ஜூனியராக இருந்து அவங்களால போக முடியாதவங்க, ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாய்ப்பை மிஸ் பண்ணாங்க. உங்களுக்கு போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, ஒரு சில பேர் இப்போ அதாவது இப்போ அவங்க மார்க் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த எக்ஸாம் கூட ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து அதிலே மீளாமல் இருக்காங்க. இப்போ அது மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கடைசி நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த DPI campus போகிறாங்க. அதே மாதிரி அங்கே போய்ட்டு அவங்க ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அதனால் இப்போ யாரெல்லாம் இந்த இதுக்கு கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க போகிறீங்களோ அவங்களோட அந்த வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிருக்கிறாங்க. நானும் சொல்லிருக்கிறேன். இது வந்து குரூப் அட்மின் மட்டும் மெசேஜ் பண்ணுற மாதிரி வைக்காதீங்க தயவு செஞ்சு. அதனால் எல்லாருமே இப்போ கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கான சந்தேகங்கள் எது மாதிரி நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க, என்ன ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா லெட்டர் கொடுக்குறீங்க. ஏன்னா இப்போ ஒரே மனுவாக கொடுக்காம உங்கள் தரப்பில் இப்போ எவ்வளோ அதிகமான எண்ணிக்கையில் நீங்கள் எந்த வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதனோட வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால் ஸ்ட்ரென்த்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போகணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன் மேடம் சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேங்க. அதனால் யார் யாரெல்லாம் விருப்பமாக இருக்குங்களோ அந்த இதை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நீங்கள் சேட் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து சொன்னால் செட்டிங்ஸ் வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போது CV முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரூப் க்ரியேட் பண்ணிருக்கிறீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அட்மின் மட்டும் சென்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கீங்க. அது மாதிரி தயவு செஞ்சு இதில் வைக்காதீங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கான சந்தேகங்கள், ஏன்னா எல்லாத்துக்குமே சம உரிமை இருக்குது. அவங்க ஒப்பீனியன் வந்து தான் அது சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் கேட்டிருந்தேன். அவங்களும் ஓகேன்றாங்க. அது அடிப்படையில் தான் இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷனில் மேடம் உதயராணி மேடமும் அப்புறம் தென்னரசுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த குரூப்பில் அட்மினாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நம்பர்ஸ், Contact number இதில் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துறேன். விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. இது வந்து காலி பணியிடங்கள் இன்னும் அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்காக போகிறாங்க. உங்களால் முடிஞ்சால் போங்க. அப்படி இல்லைனாலும் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ண நினைக்கிறீங்களோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. இந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆல்ரெடி இப்போ எக்ஸாம் முடிஞ்சு இப்போ ரிசல்ட் விட்டதுலேருந்து இப்போ கிட்டத்தட்ட செலெக்ஷன் லிஸ்ட் விட்டே ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா 18 ஏழுலேயே விட ஆரம்பித்தாங்க. இப்போ நாளையோட ஒரு மாதம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டட் ஆகுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்துலேயே இப்போ அதனால் டைம் அவங்க டிலே பண்ணாங்க. ஆல்ரெடி இப்போ நிறைய செக்ரட்டரியேட் வரைக்கும் போயிருக்காங்க. எல்லா தரப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா மினிஸ்டர்லேருந்து டிஆர்பி போர்டு வரைக்கும் போயிருக்காங்க. இப்போ இந்த மண்டே வந்து ப்ரெஸ் மீட்டு அடிஷ்னலாக ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் இப்போ இதில் உங்களுக்கு யார் யார் விருப்பம் இருக்கோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தாலும் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.